ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு மான்களை கவனித்து பார். ஆண்டவராகிய இயேசுவானவர் மான்களை கவனித்து பார்க்கும்படி இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? இந்த மான்களை நாம் ஏன் கவனித்து பார்க்க வேண்டும்? இந்த மான்களை கவனித்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் காத்திருக்கிறது? வேதாகமம் மான்களை குறித்து என்ன சொல்லுகிறது? இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி யோபுவின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள்ல ஆம், மான்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மான்கள் குட்டி போடுகிறதை கவனித்தாயோ? அவைகள் சினைப்பட்டிருக்கிற சினைப்பட்டு வருகிற மாதங்களை நீ எண்ணி ஆ, அவைகள் ஈனு ஈனும் காலத்தை அறிவாயோ? அவைகள் நொந்து குனிந்து தங்கள் குட்டியை போட்டு தங்கள் வேதனையை நீக்கிவிடும். ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த இடத்துல மான்களின் வாழ்க்கை குறித்தும் மான்களை கவனித்து பார்க்க வேண்டிய விதத்தை குறித்தும் சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசுவானவர் யோபுவினிடத்துல எழுபத்தெட்டு கேள்விகளை கேட்கிறார். அந்த எழுபத்தெட்டு கேள்விகளு கேள்விகளில் இந்த மான்களை குறித்த கேள்விகளும் உண்டு. அப்ப ஆனா பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவானவர் கேட்ட கேள்விகள் ஒன்றுக்கு கூட யோபுவினிடத்துல பதில் இல்லை. அதற்கு காரணம் அவருடைய மனதில் அநேக கேள்விகள். இப்ப நம்முடைய மனதிலும் அநேக கேள்விகள் இருக்கிறது. என்ன கேள்விகள் இருக்குது? ஏன் இந்த வியாதி? இப்படிப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஏன் இந்த உபத்திரவம்? ஏன் இந்த தரித்திரம்? ஏன் இந்த போராட்டம்? ஏன் இந்த நெருக்கடி? இப்படிப்பட்ட கேள்விகள் உடையவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆகையால் ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கு. சிலருக்கு கேள்விகளே அதிகமாக இருக்கிறதே தவிர அவர்களிடத்துல பதில் இல்லை. இதுதான் அஹ், ஆண்டவர் இந்த மான்களின் வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். அதில் ஏதோ சொல்ல விரும்புகிறார். இந்த மான்கள், இந்த மான்களை குறித்து இந்த நாள்ல தியானிக்க போகிறோம். இந்த மான்கள் திருச்சபைக்கும் விசுவாச பிள்ளைகளுக்கும் ஒரு அடையாளமாய் உவமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு நாம் திருச்சபையில் இருக்கிற நாம் ஒரு மான்களை போல இருக்கிறோம். திருச்சபை விசுவாச பிள்ளைகள் மான்களை போல இருக்கிறோம் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்ட மான்களுக்கு என்ன விசேஷித்தம், விசேஷமான காரியம் என்றால் அதனுடைய கால்கள். மான் கால்கள் அது விசேஷித்தமானவைகள். அது நிற்க வேண்டிய இடத்துல நிற்கும், அது ஓட வேண்டிய இடத்துல ஓடும், அது நடக்க வேண்டிய இடத்துல நடக்கும், அது துள்ளி குதிக்க வேண்டிய இடத்துல துள்ளி குதிக்கும். இதுதான் மான்களுடைய வாழ்க்கை. அதைத்தான் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அப்ப விசுவாச பிள்ளைகள் மான்களை போல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். மான்களை போல உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் என்று அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்துல.
முதலாவது காரியம் பாருங்க, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். நான் சுருக்கமாய் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களுக்கு போல் மான்களுடைய கால்களை போலாக்கி என்னை உயர்ந்த ஸ்தானங்களிலே நிறுத்துகிறார். இந்த இடத்துல மான்களின் கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தானத்துல நிறுத்துகிறார். ஒரு மனிதனை மானுக்கு ஒப்பாய் சொல்லி அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்பதை குறித்து இந்த வேதாகம பகுதி நமக்கு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளுடைய கால்கள், அதாவது கால்கள் உறுதிப்பட்டிருக்க வேண்டும், பலப்பட்டிருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா உயர்ந்த ஸ்தானங்கள்ல ஏறி வரும்படி. ஆண்டவராகிய இயேசுவானவருடைய நோக்கமே நாம் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் மான்களைப் போல ஏறி நிற்க வேண்டும் என்பது. அப்ப இன்றைக்கு நம் வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக வேண்டும் என்றால் அநேக மேடுகளை கடக்க வேண்டும். அநேக அநேக மேடுகள் மட்டுமல்ல, பாறைகளை கடக்க வேண்டும். அது தடைகளை காண்பிக்கிறது. ஆனால் அதை நாம் கடந்து செல்லும் பொழுது நமக்கு ஒரு உயர்ந்த ஸ்தலம் காத்திருக்கிறது. நமக்கு எது உயர்வு உயர்ந்த ஸ்தலம் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், சங்கீதம் நாற்பது அதுல இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையில் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. இந்த இடத்துல தாவீது சொல்ற ஒரு வாழ்க்கை பாருங்க. என் வாழ்க்கை குழியிலும் சேற்றிலும் இருக்கிறது, என்ன அவர் கன்மலையின் மேல் நிறுத்துகிறார், என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார். அப்ப உயர்வான இடத்துல நிறுத்த வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசுவின் திட்டமா இருக்கிறது. அப்ப நாம் அனைவரும் சாபம், பாவம், தரித்திரம் இது போல குழியில சேற்றில் இருந்தவர்கள். நம்மை அவர் என்ன பண்ணிருக்கிறாரா, தூக்கி கல்வாரி சிலுவை, அதாவது ஒரு மேன்மையில ஒரு உயர்வுல வைத்திருக்கிறார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவானவர் இப்படியும் சொல்லலாம், ஆண்டவராகிய இயேசுவானவர் தானே குழியில இழ இறங்கி நம்மை அந்த குழியிலிருந்து தூக்கி இருக்கிறார். நம் மேல் இருந்த இந்த பாவம், தரித்திரம், சாபம் அனைத்தையும் தன்னுடைய ரத்தத்தினால் கழுவி நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே கொண்டு வர பண்ணியிருக்கிறார். இதுதான் முதலாவது மான்களை கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப மான்களை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணும்? நான் இந்த மானை போல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வர அழைக்கப்பட்டவன், அவர் தன்னுடைய ரத்தத்தினால் என்னை கழுவி இருக்கிறார், என்னை படுகுழியிலிருந்து தூக்கி இருக்கிறார். இந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம், மான்கள் நடக்கும், நடத்தல். மான்கள் எப்படி நடக்கும்? ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். ரெண்டாவது பாருங்க, மான்களுடைய நடை எதை நோக்கி இருக்குமா? உயர்வான ஸ்தலங்களை குறித்து இருக்கும், உயர்வான ஸ்தலத்தை நோக்கி இருக்கும்.
அப்ப நடத்தல் என்றால் ஆண்டவராகிய இயேசுவோடு நடக்கும் பொழுது நமக்கு ஒரு உயர்வு இருக்குது. அது மட்டுமல்லாமல் அவருடைய பரிசுத்த ஆவிக்குள் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு உயர்வு இருக்கிறது. அவருடைய சத்தியத்திற்குள் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு உயர்வு இருக்கிறது. அவருடைய உபதேசத்திற்குள் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு நமக்கு ஒரு உயர்வு இருக்கிறது. அதே போல அவர் நமக்கு கொடுத்திருக்கிற சமாதான பாதையில் நடக்கும் பொழுது நமக்கு உயர்வு இருக்கிறது. அப்ப முதலாவது மான்கள் உயர்ந்த ஸ்தலத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இரண்டாவது உயர்வான இடத்தை நோக்கி உயர்வான இடத்தை நோக்கி நடக்கிறது. இதற்கு தான் நம்முடைய கால்கள் மான் கால்களைப் போல இருக்க வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்ப நான் உயர்வான ஸ்தலத்துல நடந்து வரணும் போனா இயேசுவே எனக்கு பலனா இருக்கணும். அவர் எனக்கு பலனா இருக்கும் பொழுது நான் உயர்வான ஸ்தலத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவேன். அப்ப மான்களை கவனித்து பாருங்கன்னா அது முதலாவது எங்க இருக்கு? அது உயர்ந்த ஸ்தலங்களில் இருக்கும். அது உயர்ந்த ஸ்தலங்களை நோக்கி நடக்கும். மூன்றாவது பாருங்க, மான் துள்ளி குதிக்குமா. மூன்றா மூன்றாவது காரியம், மான்கள் துள்ளி குதிக்கும். ஒரு வசனத்தை வாசிப்போம். உன்னத பாடல் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகளின் மேல் மலைகளின் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். என் நேசர் வெளிமானுக்கும் மரை குட்டிக்கும் ஒப்பாய் இருக்கிறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் துள்ளுகிறார் மானை போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பாருங்க, அவர் பரலோகத்திலிருந்து துள்ளி பூமிக்கு வந்தார். பூமிக்கு வந்தவர் மரியாளின் வயிற்றில் துள்ளினார். அடுத்தபடியாய் பாதாளத்திற்கு சென்றார். மறுபடியுமாய் பரலோகத்திற்கு துள்ளி சென்றிருக்கிறார். எதற்கு? நாமும் துள்ளி பரலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக. நமக்காக அவர் பரலோகத்திலிருந்து எப்படி வந்தாராம்? துள்ளி வந்திருக்கிறார். அப்ப நம்முடைய கால்கள் உறுதியா இருக்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் நாம நம்முடைய வாழ்க்கைய என்ன துள்ள ஆரம்பிப்போம். நம்முடைய துள்ளுதலுடைய முடிவு பரலோகமாக இருக்கும். அப்ப மான்களை குறித்து மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். நான்காவது காரியம், மான்கள் ஓடும். மான்கள் ஓடும். ஒன்னு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். மலைகளில் மலைகளில் இருக்கிற வெளிமானின் வேகம் போன்ற வேகம் உள்ளவர்களாயிருந்து என்று சொல்லப்பட்டது. மலையில இருக்கிற மான்களைப் போல வேகம். அப்ப சந்தர்ப்ப சூழ்நிலையை இருக்கும் பொழுது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல இந்த மான் என்ன பண்ணும்? அப்படியே ஓட ஆரம்பிக்கும், நிற்காது. நீங்க அதை நிறைய சேனல்கள்ல பார்த்துருக்கலாம். மான்கள் என்ன செய்யும்? ஓடும். அப்ப இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம். கிறிஸ்துவுக்குள் ஓட வேண்டும். அப்படித்தானே வேதாகமம் சொல்லுது. கிறிஸ்துவுக்குள் ஓடணுமா? திசை தவறி ஓடக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் ஓடணும், பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடணும்.
நம்ம ஓட்டம் கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவின் அன்பையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடணும். ஆ? ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்த உடனே நின்று விடக்கூடாது. இன்றைக்கு மான்களை போல நாம் ஓட வேண்டும். நின்று விட்டால் என்ன பண்ணுவோம்? பொல்லாத வல்லமை இடத்துல அகப்பட்டு கொண்டு கொண்டு மாட்டிக்கொள்வோம். சிலர் பாருங்க, சூழ்நிலையை காரணம் காமிச்சு நின்று போயிடுறாங்க. கிறிஸ்துவின் அன்பில் ஓட முடியல, இலக்கை நோக்கி ஓட முடியல. அப்ப பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் வந்த உடனே நம்முடைய வாழ்க்கையில ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அங்க நின்றக்கூடாது. இந்த ஓட்டப்பந்தய வீரர்கள்லாம் எப்படி அந்த ஹர்டில்ஸ் தடைகளை தாண்டி ஓடுவார்களோ அது போல நாம் தாண்டி ஓடுகிறவர்களா இருக்கணும் இயேசுவின் நாமத்தினால். ஆ? இப்ப மான்களை குறித்து சொன்ன, அது உயர்ந்த இடத்துல என்ன பண்ணுமா? ஸ்தானங்கள்ல நிற்கும், அது உயர்ந்த இடங்களை நோக்கி நடக்கும். அடுத்தது சொன்ன, அது துள்ளி குதிக்கும். மூ-, நான்காவது காரியம் சொன்ன, மான்களை போல ஓட வேண்டும் என்று. இந்த மான் இவ்வளவு காரியம் செய்யும் போது ஒரு தாகம் எடுக்கும், மான்கள் தாகம் எடுக்கும். அது போலதான் நமக்கும் வாழ்க்கையில அநேக தாகங்கள் உண்டு. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடுகிறோம், ஊழியத்திற்காக ஓடுகிறோம், ஆ? வேலைக்காக ஓடுகிறோம், குடும்ப காரியங்களுக்காக ஓடுகிறோம். அந்த நேரத்துல ஒரு தாகம் இருக்கும். ஆவிக்குரிய தாகமும் உண்டு, பூமிக்குரிய தாகமும் உண்டு. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒண்ணுல, ஆ, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அதாவது இந்த மான்கள் தாகமா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம தேவ சமூகத்தின் மேலும் அவர் வார்த்தையின் மேலும் தாகமுடையவர்களாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? என் சர்ச்சு மேல எனக்கு ஒரு தாகம் இருக்கு, அங்க போய் அவர் சொல்லுகிற வார்த்தையினால அந்த உபதேசத்தின் மேல் எனக்கு ஒரு தாகம் இருக்கிறது. அந்த தாகம் நமக்கு இருக்கணும். நம் வாழ்நாள் முழுவதும் ஓட வேண்டும் என்றால், வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்றால், என் வாழ்நாள் முழுவதும் நான் துள்ளி குதிக்க வேண்டும் என்றால், என் வாழ்நாள் முழுவதும் நான் உயர்ந்த ஸ்தானங்களில் ஏறி வரப்பட வேண்டும் என்றால், எனக்கு திருச்சபையை குறித்தும் அவருடைய வார்த்தை குறித்தும் ஒரு தாகம் இருக்கணும். சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணு இப்படியாய் சொல்லுகிறது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரும் மட்டுமானவன் நீர் நிலத்திலே நீர் என் ஆத்துமாவை, அஹ், நீர் என் ஆத்துமாவை உன்மேல் தாகமாய் இருக்கிறது. பாருங்க, எனக்கு தாகம் வரும்பொழுதெல்லாம் அந்த தாகம் இயேசுவை சார்ந்ததாக இருக்கும். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையின் தாகத்தை தீர்க்கிற ஜீவ ஊற்று ஆண்டவராகிய இயேசுவானவர். அதை தான் அவர் சொன்னாரு, என்னிடத்தில் வருகிறவன் என்னிடத்தில் பருகிறவன் ஒரு நாளும் தாகமடையான், என் ஜீவ தண்ணீரை பருகிறவன் ஒரு நாளும் தாகமடையான் என்று. அப்ப நம்ம வாழ்க்கையின் தாகம் இயேசு, இயேசு கிறிஸ்துவினால் தீர்க்கப்படுகிறது. அப்ப இந்த மான்களை குறித்து நான்கு காரியங்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பாருங்க, நம்ம வாசித்தோம் யோபு முப்பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு வசனங்கள்ல, மான்கள் குனிந்து ம், குட்டி போடும் என்று. அது எப்படி போடுமா? குனிந்து குட்டி போடும். முதலாவது குனியுது, ரெண்டாவது ரெண்டு கால்களையும் மடக்கி, முன்னங்கால்களையும் மடக்கி. நீங்கள் மான்கள் குட்டி போடும்போது பார்த்துருக்கலாம், மான்கள் குனிந்து ரெண்டு கால்களையும் மடக்கி குட்டி போடுமா. இது எதை காண்பிக்கிறது? கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்முடைய மன தாழ்மையை காண்பிக்கிறது. நான் இயேசுவின் கிட்ட வரும்பொழுது, அவருடைய ராஜ்யத்தில் இருக்கும்போது, அவருடைய திருச்சபையில் இருக்கும்போது, அவருடைய வார்த்தைக்குள் இருக்கும்போது, ஜெபிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, உலகத்தில் இருக்கும்போது தாழ்மை தேவை. இந்த தாழ்மை மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது, தன்னை தாழ்த்தி ஜெபிப்பதை காண்பிக்கிறது. தாழ்மை மட்டுமல்ல, தாழ்த்தி ஜெபிப்பதை காண்பிக்கிறது. ஆண்டவராக இயேசுவானவர் தன்னை தானே தாழ்த்தினார், பரலோகத்திற்கு உயர்த்தப்பட்டார். நாம் பூமியிலே நம்மை நாமே தாழ்த்தும் பொழுது நமக்கு ஒரு உயர்வு உண்டாகும். ஜெபத்திலே தாழ்மைப்படும் பொழுது ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். மார்க் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல இங்க ஒரு நிலத்தை குறித்தும் பயிரை குறித்தும் சொல்லப்பட்டு, எப்படி எனில் நிலமானது முன்பு முளையையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் பலனாக கொடுக்கும். நிலத்துல ஒரு பயிர் வளரும் போது நிமிர்ந்து வளரும். ஆனா அது நிறைய தானியங்களை கொடுக்கும் பொழுது அது பூமியை நோக்கி வளையும், தாழ்மை. அப்படிதான் இந்த நிலமாகிய கிறிஸ்துவின் மேல் நாம் நாட்டப்பட்டிருக்கிறோம். நமக்கு உயர்வு வந்த உடனே நாம் என்ன பண்ணக்கூடாது? உயர்விலே போயிடக்கூடாது. நாம கிறிஸ்துவின் மத்தியில தாழ்கிறவர்களாக இருக்கணும். தானியமே தன்னை நிலம் பயிரிடப்பட்ட நிலத்திற்கு தாழ்த்தும் பொழுது நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக சொந்த ரத்தத்தை கொடுத்தவர், நம் வாழ்க்கையின் சாபத்தையும் தரித்திரத்தையும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாத வல்லமைகளையும் மாற்றினவர், அவருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட வேண்டும். அப்ப பாருங்க, இந்த பயிர் அறுபது நூறுமா வளரும் போது தாழ்மைப்படுது. அப்ப நாம தாழ்மைப்படும் போது நம் வாழ்க்கை அறுபதும் நூறுமாய் ஆசீர்வதிக்கப்படும். இப்படிதான் சிலர் என்ன பண்றது, தாழ்மைப்படாது போயிருது, தாழ்மைப்படாத போயிருது. இன்னைக்கு நமக்கு தேவை தாழ்மை. இந்த மான்களை கவனித்து பார் என்றால் இந்த மான்களுடைய தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இன்று ஆண்டவர் நம்மிடத்துல யோபுவிடத்துல கேட்ட கேள்வியை நம் மத்தியில பேசியிருக்கிறார். மான்களை கவனித்து பார், அந்த மான்களைப் போல உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த மான்களின் கால்களைப் போல உன் வாழ்க்கை உறுதிப்பட வேண்டும். அந்த மான்களின் வாழ்க்கை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்குமே, அதுபோல் நிற்க நீ நிற்கப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நீ உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி வரப்பட வேண்டும். நீ துள்ளி குதிக்க வேண்டும். உன் வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் ஆஹ், ஓட வேண்டும். என்னோட அவருடைய ஜீவ தண்ணீரை நீ தாகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் எல்லா காரியங்களும் நடந்த உடனே நமக்கு வர வேண்டியது தாழ்மை, தாழ்மையின் ஜெபம். இப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில இந்த மான்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எப்படிப்பட்ட துஷ்ட மிருகங்கள் துரத்தினாலும், எப்படிப்பட்ட பொல்லாத வல்லமைகள் உங்கள் நெருக்கினாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் அகப்பட்டு கொண்டாலும், ஆண்டவருடைய நோக்கம் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி வர பண்ணுவது, உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்க பண்ணுவது. இதை விசுவாசியுங்கள். இந்த நாளில் இந்த மான்களை குறித்து, மான்களை குறித்து மட்டுமல்ல, மான்களை விசுவாச பிள்ளைகளுக்கு ஒப்பா இந்த நாள் ஆண்டவர் பேசியிருக்கிறார். இந்த செய்தியானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.